மனுவை வாபஸ் பெற மிரட்டிய திமுக, இருபது லட்சம் அரசு வேலை தருவதாக அழுத்தம். இடையீட்டு மனு தாக்கல் செய்த கரூர் புள்ளி. supreem court போட்ட அதிரடி உத்தரவு. வணக்கம் நண்பர்களே. கரூர் விவகாரத்தில் எப்படியாவது cbi ஐ தமிழ்நாட்டிலிருந்து வெளியேற்றிவிட வேண்டும் என்பதற்கான முயற்சிகளில் திமுக தொடர்ந்து முயற்சித்து வருகிறது. இந்த நிலையில்தான் கரூர் சம்பவத்தை cbi விசாரிக்க வேண்டும் என்று அந்த கூட்ட நெரிசலில் தனது குடும்பத்தார் இரண்டு பேரை இழந்த பிரபாகரன் என்பவர் மனு தாக்கல் செய்திருந்தார். அதோடு தமிழக வெற்றிக் கழகம் சார்பிலும் cbi விசாரணைக்கு மனு தாக்கல் செய்திருந்தார்கள். ஆனால் பிரபாகரன் என்ற அந்த நபரை இப்போது திமுகவினர் அணுகி அந்த மனுவை வாபஸ் பெறுமாறு அழுத்தம் கொடுத்து வருகிறார்களாம். அதனால் அவர் மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் திமுகவுக்கு எதிராக ஒரு இடையீட்டு மனு தாக்கல் செய்துள்ளார். இதுகுறித்து பிரபாகரன் என்ற அந்த நபர் தாக்கல் செய்துள்ள மனுவில், கரூரில் நடந்த கூட்ட நெரிசல் சம்பவம் எதேச்சையாக நடந்ததாக எங்களுக்கு தெரியவில்லை. அது திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு சம்பவமாகவே தெரிகிறது. இதன் பின்னணியில் ஏதோ பெரிய சதி உள்ளது. அதனால் இதை தமிழக காவல்துறை விசாரித்தால் அவர்கள் ஆளுங்கட்சிக்கு சாதகமான ரிப்போர்ட்டை தான் வெளியிடுவார்கள். அதன் பின்னணியில் நடந்த உண்மை வெளிவருவதற்கு வாய்ப்பில்லை. அதனால்தான் கரூர் கூட்ட நெரிசலில் இரண்டு உயிர்களை இழந்து பாதிக்கப்பட்டவன் என்ற முறையில் cbi விசாரித்து உண்மையை வெளியில் கொண்டு வர வேண்டும் என்று அவர் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவில் கூறியிருந்தார். இதையடுத்து உச்சநீதிமன்றம் அந்த மனு மட்டுமின்றி தமிழக வெற்றிக் கழகம் தாக்கல் செய்த மனுக்களையும் விசாரித்து cbi விசாரணைக்கு உத்தரவிட்டது. தற்போது கரூரில் cbi பலருக்கு சம்மன் அனுப்பி விசாரணையை நடத்தி வருகிறது. இந்த நிலையில்தான் தற்போது மீண்டும் பிரபாகரன் என்ற அந்த நபர் உச்சநீதிமன்றத்தில் ஒரு இடையீட்டு மனு தாக்கல் செய்திருக்கிறார். அதில் கரூர் சம்பவத்தில் cbi விசாரித்ததால் தான் உண்மை வெளிவரும் என்று நான் சுப்ரீம் கோர்ட்டில் மனு தாக்கல் செய்தேன். அதையடுத்து cbi விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டு விசாரணை நடந்து வருகிறது. ஆனால் இந்த நேரத்தில் தமிழகத்தில் ஆளும் கட்சியான திமுகவினர், காவல்துறையினர், அரசு அதிகாரிகள் என பலரும் என்னை சந்தித்து நான் cbi விசாரணை கோரி நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவை வாபஸ் பெறுமாறு என்னை வலியுறுத்துகிறார்கள். அப்படி செய்தால் இருபது லட்சம் ரூபாய் எனக்கு தருவதாக கூறுகிறார்கள். அதோடு குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வாங்கி தருவதாகவும் எனக்கு அழுத்தம் கொடுத்து மிரட்டுவதாகவும் அந்த இடையீட்டு மனுவில் பிரபாகரன் என்ற அந்த நபர் உச்சநீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார். இந்த இடையீட்டு மனுவை நேற்று விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கரூர் சம்பவத்தை விசாரிப்பதற்காகத்தான் cbi க்கு உத்தரவிட்டு உள்ளோம். அதனால் அது சம்பந்தமாக யார் யாரெல்லாம் அழுத்தம் கொடுத்து மிரட்டினார்கள் என்பதை உடனே cbi அதிகாரிகளை சந்தித்து தெரிவியுங்கள். அவர்கள் உடனே இதுகுறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை அழைத்து விசாரணை நடத்துவார்கள். கரூர் சம்பவத்தில் ஓய்வு பெற்ற நீதிபதி மட்டுமின்றி cbi அதிகாரிகளுக்கும் விசாரணையில் முழு சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் அது சம்பந்தப்பட்ட யாருக்கு எந்த பிரச்சனையும் என்றாலும் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுப்பார்கள் என்று பிரபாகரன் என்ற அந்த நபரை இதுகுறித்து cbi அதிகாரிகளிடத்தில் புகார் அளிக்குமாறு உத்தரவிட்டுள்ளார்கள். இதனால் அடுத்தபடியாக கரூரில் கூட்ட நெரிசல் வழக்கை விசாரித்து வரும் cbi அதிகாரிகளை சந்தித்து மனுவை வாபஸ் பெறுமாறு தனக்கு அழுத்தம் கொடுத்து வரும் நபர்கள் மீது அந்த பிரபாகரன் புகார் அளிக்கப் போவதாக பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி. இது ஒன்றும் அரசியல் மேடை அல்ல. நீதிமன்றத்தை அரசியல் மேடையாக்குவதை அனுமதிக்க மாட்டோம். மத்திய அரசின் சட்டத்துக்கு எதிராக வழக்கு தொடுத்த திமுகவை திருப்பி அடித்த உயர் நீதிமன்றம். இந்திய தண்டனை சட்டம் மற்றும் குற்ற விசாரணை முறை சட்டம், இந்திய சாட்சிகள் சட்டம், இந்த மூன்று சட்டத்திற்கும் மாறாக மூன்று புதிய சட்டங்கள் மத்திய அரசால் கொண்டு வரப்பட்டது. இதை கடந்த ஆண்டு ஜூலையில் மத்திய அரசு அமலுக்கு கொண்டு வந்தது. ஆனால் இந்த சட்டங்கள் அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. அதனால் இந்த மூன்று சட்டங்களையும் ரத்து செய்ய வேண்டும் என்று திமுக சார்பில் சென்னை உயர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்திருந்தார்கள். இந்த மனு நேற்று சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதிகள் வஸ்தவா மற்றும் அருள்முருகன் ஆகியோர் அமர்வில் விசாரிக்கப்பட்டது. அப்போது திமுக வழக்கறிஞர் வாதிடும் போது மத்திய அரசின் இந்த மூன்று குற்றவியல் சட்டங்களை நடைமுறைக்கு கொண்டு வரும்போது உரிய நடைமுறைகளை பின்பற்றவில்லை. நாடாளுமன்றத்தில் எம்பிகள் இல்லாத நிலையில் இந்த சட்டங்களை மத்திய அரசு அவசரகதியில் நடைமுறைக்கு கொண்டு வந்துவிட்டது. அதனால் இந்த மூன்று சட்டங்களையும் ரத்து செய்ய வேண்டும் என்று திமுக வழக்கறிஞர் வாதிட்டார். இதற்கு சென்னை உயர் நீதிமன்றம் தலைமை நீதிபதி கூறுகையில், பாராளுமன்றத்தில் எம்பிகள் முன்னிலையில் விவாதம் செய்யப்பட்டு இந்த சட்டங்கள் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிகள் விவாதத்துக்கு பிறகு நடைமுறைக்கு கொண்டு வந்த ஒரு சட்டத்தை எதிர்த்து எப்படி நீங்கள் வழக்கு தொடர முடியும் என்று எதிர்கேள்வி கேட்டார். அதற்கு திமுக வழக்கறிஞர் இது போன்ற காரணங்களை சொல்லி எப்படி இந்த சட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்க முடியும் என்று கூறிய போது, இந்த சட்டங்களுக்கு நாங்கள் ஆதரவு தெரிவித்து இடையீட்டு மனு தாக்கல் செய்ய போவதாக தெரிவித்தார். ஆனால் அதை நீதிபதி ஏற்க மறுத்துவிட்டார். நீங்கள் வேண்டுமானால் இன்னொரு புதிய மனுவை தாக்கல் செய்யுங்கள், ஆனால் இதே மனுவில் இடையீட்டு மனுவை நீதிமன்றம் ஏற்காது. அதோடு இது அரசியல் கட்சிகளின் விவாதம் போலவே உள்ளது. அதனால் நீங்கள் இது போன்று மனு தாக்கல் செய்து நீதிமன்றத்தை அரசியல் மேடையாக்க திட்டமிட வேண்டாம். அரசியல் ரீதியாக அணுக வேண்டிய விஷயங்களை நீதிமன்றத்திற்கு கொண்டு வர வேண்டாம். அது போன்ற மனுக்களை இந்த நீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளாது என்று சொல்லி திமுக சார்பில் தாக்கல் செய்த இந்த மனுவை நவம்பர் மாதத்துக்கு நீதிபதி தள்ளி வைத்து விட்டார். அந்த அளவுக்கு திமுகவானது ஒரு பக்கம் மத்திய அரசுக்கு எதிரான அரசியலை செய்து கொண்டு, இன்னொரு பக்கம் மத்திய அரசு பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்து நடைமுறைக்கு கொண்டு வரும் சட்டங்களுக்கு எதிராகவும் இது போன்ற நீதிமன்றங்களில் வழக்கு தொடுத்து நீதிபதிகளிடத்தில் வாங்கி கட்டி கொண்டு வருகிறார்கள்.
அடுத்த செய்தி. திடீர் திருப்பம், புதிய கூட்டணியை அறிவித்த டிடிவி தினகரன். அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட டிடிவி தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தொடங்கி தேர்தல்களை சந்தித்து வருகிறார். அதோடு அவர் போட்டியிடும் தொகுதிகளில் தொடர்ந்து அதிமுக தோல்வியடைந்து வருகிறது. அந்த அளவுக்கு அதிமுகவின் ஓட்டுகளை அவர் பிரித்து வருகிறார். இந்த நிலையில் பாஜக கூட்டணியில் அதிமுக இணைந்ததை அடுத்து எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்க இந்த கூட்டணியில் நாங்கள் இடம்பெற மாட்டோம் என்று தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டார் டிடிவி தினகரன். இந்த நிலையில் நேற்று பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்திற்கு டிடிவி தினகரன், ops, senkottaiyan ஆகிய மூன்று பேருமே ஒரே காரில் வந்திறங்கியிருக்கிறார்கள். இது அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அப்போது மீடியாக்களை சந்தித்த டிடிவி தினகரன் தாங்கள் புதிய கூட்டணியை உருவாக்கப் போவதாக தெரிவித்தார். அதோடு துரோகத்தை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக நாங்கள் மூன்று பேரும் ஒன்று சேர்ந்து இருக்கிறோம் என்று தெரிவித்த அவர், சசிகலா எப்போதும் எங்களுடன் தான் இருப்பார் என்று அவர் வருவதற்கு தாமதமாகிவிட்டதால் எங்களுடன் இணைந்து வரவில்லை. அதோடு அதிமுகவில் நடந்து வரும் துரோக அரசியலை முடிவுக்கு கொண்டு வந்து சமூக நீதி மற்றும் தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக பாடுபட வேண்டும் என்பதற்காகவே நாங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். இன்னும் அதிமுகவில் அதிருப்தியில் இருக்கும் பல நபர்களும் அங்கிருந்து வெளியேறி எங்களுடன் வந்து இணைய போகிறார்கள். அதனால் கூடிய சீக்கிரமே எடப்பாடி பழனிசாமி மீது அதிருப்தியில் வெளியேறும் நபர்கள் உருவாக்கும் இந்த கூட்டணி மிகப்பெரிய கூட்டணியாக உருவெடுக்கப் போகிறது என்று தெரிவித்திருக்கிறார் டிடிவி தினகரன்.
ஒரு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு, பாஜக கூட்டணி அதிரடி வாக்குறுதி. அடுத்த மாதம் ஆறாம் தேதி பீகார் மாநிலத்தில் சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளது. இதனால் தேசிய ஜனநாயக கூட்டணியும் இந்திய கூட்டணியும் அங்கு ஆட்சியை பிடிக்க தீவிரமான பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் இந்திய கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள தேஜஸ்வி யாதவ் தங்களது கூட்டணி வெற்றி பெற்றால் பீகாரில் குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை கொடுக்கப்படும் என்று சமீபத்தில் ஒரு வாக்குறுதி அளித்து அனைவரது கவனத்தையும் ஈர்த்திருந்தார். அதையடுத்து தற்போது அந்த வாக்குறுதியை மிஞ்சும் வகையில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியும் இன்று தங்களது தேர்தல் வாக்குறுதி பட்டியலை வெளியிட்டுள்ளார்கள். அதில் ஒரு கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கப்படும், பெண்களுக்கு வேலைவாய்ப்பு திட்டத்தில் இரண்டு லட்சம் வரை நிதி உதவி வழங்கப்படும், ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு பட்டப்படிப்பு வரை இலவச கல்வி கொடுக்கப்படும். ஏற்கனவே பீகார் மாநிலத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் மதிய உணவு வழங்கப்பட்டு வருவதோடு இனிமேல் காலை உணவும் வழங்கப்படும் என்பது உள்ளிட்ட பல்வேறு அதிரடியான வாக்குறுதிகளை வெளியிட்டு இந்திய கூட்டணியை அதிரவிட்டிருக்கிறது பாஜக கூட்டணி.